ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். சமூக வலைதளங்கள்ல ஒரு ரெண்டு மூணு நாளா பெரும் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு திருப்பதி லட்டு விவகாரம். திருப்பதி லட்டு லட்டு அப்படிங்கிற பேர் மாறி இன்னைக்கு பீஃப் லட்டு அப்படின்னு பேர் சொல்ற அளவுக்கு சமூக வலைதளங்களை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு திருப்பதி லட்டு. இன்னும் சொல்ல போனா இப்போ புரட்டாசி மாத மாதம் வேற பிறந்திருக்கு. புரட்டாசியில சும்மா மாட்டு கொழுப்பு மனம் மணக்க லட்டுவை பத்தி பேசுறது இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கு. புரட்டாசி லட்டுன்னே தம்ப்நெயில் வைக்கலாம் போல. அந்த அளவுக்கு இந்த திருப்பதி லட்டு விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அங்க மாட்டு கொழுப்போ பன்னி கொழுப்போ கலக்கப்பட்டது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. லட்டுல இது கலக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்துருச்சு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, இப்போ ஆந்திராவோட முதலமைச்சரா இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து முன்னாள் முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டி மீது ஒரு பெரும் பரபரப்பான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுதான் இந்த லட்டு விவகாரம். அவரோட ஜெகன்மோகனோட ஆட்சியில தான் பசு நெய்க்கு பதிலாக மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் மீன் எண்ணெயையும் லட்டுல பயன்படுத்துறாங்க. அது ஜெகன்மோகன் ஆட்சியின் விளைவு தான், அவர் தான் அதுக்கு காரணம்னு இன்றைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு பெரும் குற்றச்சாட்டை வச்சார். இதிலிருந்து தான் இது பெரும் பரபரப்பாகவும் பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. இவரோட குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். சமீபத்துல கூட திருப்பதி நிர்வாகம் வந்து அந்த லட்டு தயாரிக்கிற வேலைக்கு ஆட்கள் வேணும்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்துச்சு. அதுலேயும் முக்கிய குறிப்பா ஸ்ரீ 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 வைஷ்ணவ பார்ப்பனர்கள் மட்டும்தான் அதுக்கு வேலைக்கு தேவை அப்படின்னும் அந்த அறிவிப்புல முக்கியமா குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஏன்னா வைஷ்ணவ பார்ப்பனர்களை கொண்டு மட்டும்தான் லட்டு தயாரிக்கிற பழக்க வழக்கமும் பாரம்பரியமும் இருக்குன்னு திருப்பதி நிர்வாகம் சொல்லுது. மாற்று ஜாதிக்காரங்க யாருக்கும் அந்த திருப்பதி லட்டு தயாரிக்கிற வேலையில அனுமதி கிடையாது. லட்டு தயாரிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கான மூலப்பொருளை தரம் பார்த்து வாங்குறது கூட அதே ஸ்ரீ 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 வைஷ்ணவ பார்ப்பனர்கள் தான். அப்படி இருக்கும்போது நிர்வாகத்திலையும் தயாரிப்புலையும் விற்பனையிலையும் எல்லாத்துலயுமே இந்த வைஷ்ணவ பார்ப்பனர்கள் ஈடுபட்டிருக்கும் போது வெளியிலிருந்து யாரு ஒரு மாட்டு கொழுப்பையோ பன்னி கொழுப்பையோ மீன் எண்ணெயையோ பசு நெய்க்கு பதிலாக யார் இதை மாற்றா கொடுக்க முடியும்? மூலப்பொருள் வாங்குறதும் பார்ப்பனர்களே, லட்டு செய்யறதும் பார்ப்பனர்களே. அவங்கள மீறி இந்த விஷயம் எப்படி கலக்கப்பட்டிருக்கும்? அப்ப அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணத்தை எப்படி ஒரு முதலமைச்சர் மேல நம்ம எப்படி திணிக்க முடியும்? முதலமைச்சரை எப்படி காரணம் காட்ட முடியும்? அதுக்கு ஒரு அரசியலை நம்ம எப்படி கற்பிக்க முடியும்? நிர்வாகம் தானே அதுக்கு காரணம். நீங்க திருப்பதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு தனி நாடு போலவும் தனி தீவு போலவும் தான் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மாற்று மத நம்பிக்கையாளர்களோ இல்ல மாற்று மதத்தவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வண்டியை வாங்கிட்டு அதுல உருதுல ஏதாவது இஸ் எடுத்துக்காட்டுக்கு இஸ்லாமியர்களோட காரை நீங்க வாங்கிட்டு போறீங்க, நீங்க இந்து இஸ்லாமியரோட காரை வாங்கிட்டு போறீங்க, அவரோட கார்ல அவரோட அவர் பேரையோ அவர் மனைவி பேரையோ குழந்தைகள் பேரையோ உருதுல எழுதி வச்சிருக்காருன்னா நீங்க அந்த டோல்கேட்டை தாண்டிட முடியாது. திருப்பதி டோல்கேட்டை கீழே அதை அழிச்சிட்டு கிழிச்சு எரிஞ்சிட்டு சுரண்டி எடுத்துட்டா மட்டும்தான் உங்க காரை அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா இஸ்லாமியரோட காரா இருந்தாலே, உருதுல எழுதியிருந்தாலே அது தீவிரவாத கார், அதுல ஏதாவது இருக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு பார்ப்பனர்களோட இன்ஃப்ளூயன்ஸும் மத வெறுப்பும் ஒரு தனி நாடு போலவே பார்ப்பனர்களோட ஆதிக்கத்தின் கீழே திருப்பதி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம போற போக்குல ஒரு குற்றச்சாட்டை வைக்கல, அந்த அனுபவம் எங்களுக்கே உண்டு. ஒட்டுமொத்தமா பார்ப்பனர்களின் கட்டுப்பாட்டுல இருக்கிற திருப்பதியில அவங்க தவறு நடந்திருந்தா பார்ப்பனர்களால மட்டும்தானே தவறு நடந்திருக்க முடியும். நிர்வாகத்துல அவங்க ஊழல் பண்றதுக்காகவும் அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் பசு நெய்யை உயர்ந்த விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதில் குறைந்த விலை கொடுத்து பன்றி கொழுப்பு நெய்யையோ மாட்டு கொழுப்பு நெய்யையோ மீன் எண்ணெயையோ பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அதுல ஊழல் பண்ணியிருக்க மட்டும்தானே வாய்ப்பு இருக்கு. இதுல எங்க அரசியல், இதுல எங்க ஆட்சி, இதுல எங்க முதலமைச்சர் வந்து தொடர்புல வராரு? அது வந்து இந்த இந்த கோயில்கள் எல்லாமே ஆட்சி அதிகாரத்தை தாண்டி பார்ப்பனர்களோட அதிகாரத்துல இருக்கிறது. அவ்வளோ சீக்கிரம் அரசியல் அதிகாரம் கூட இதுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா இந்திய கட்டமைப்பே பார்ப்பனர் பார்ப்பனர்களுக்கானது. அவங்க கட்டமைப்புல ஏதாவது விரிசல் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆட்சியையே அதிகாரத்தையே அரசியலையே ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் எதிரானதா சித்தரிக்கிற வல்லமை படைத்தவர்கள் பார்ப்பனர்கள். அப்போ இந்துக்களுக்கு எதிரானவர்கள்னா அவங்க ஆன்டி இந்தியன்ஸ்னும் சித்தரிக்கிற வல்லமை படைத்தவர்கள் பார்ப்பனர்கள். அப்போ இந்திய லெவல்ல ப்ரெஷர் கொடுக்கிறவும் அதிகாரத்திலையும் அதிகார மட்டத்திலையும் பார்ப்பனர்கள் நிறைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சர்வ சாதாரணமா ஒரு ஆட்சி திருப்பதிங்கிற அந்த கோயிலுக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியாது, எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ணிட முடியாது, பண்ணியிருக்காது. இப்பவுமே இது பார்ப்பனர்கள் பக்கம் குற்றம் சாட்டப்படாம ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் மேல பெரும் குற்றச்சாட்டா ஏற்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவும் மிக மிக சூழ்ச்சி நிறைந்த அரசியல். குற்றங்களை தடுக்கிறதுக்கான கட்டமைப்பு ஒருபோதும் இந்த பார்ப்பன இந்தியாவில கிடையாது. நீங்க உதாரணத்துக்கு மணிப்பூர் எடுத்துக்கங்களேன். மணிப்பூர் அந்த வீடியோ வைரல் ஆகி இந்தியாவே உழுக்கப்பட்டுச்சு, உலகம் ஃபுல்லா கேள்வி எழுப்பு எழுப்பப்பட்டுச்சு. மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த இந்துத்துவ பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வெளியிட்டவங்க மேல நடவடிக்கை எடுத்துச்சு, அதை வெளியிட்டிருக்க கூடாது அப்படின்னு. ஏன் இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பல எழுத்தாளர்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள் மீது, அரசுக்கு எதிராக போராடுறவர்கள் மீது தொடர்ந்து வழக்குகள் போடப்பட்டும் கைது செய்யப்பட்டும் அவர்களோட வீடுகள் இடிக்கப்பட்டும் இந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு தவறு செய்யும், அரசு அநியாயம் பண்ணும், அரசு மக்களுக்கு எதிராக இருக்கும். அதை கேள்வி கேட்டா கேள்வி கேட்கிறவனை தான் தண்டிக்குமே தவிர அந்த கேள்வி அரசு கவனமா எடுத்து அதை சரி செய்யலாம் முயற்சி பண்ணாது. இந்த பார்ப்பனிய பாஜகவோட கட்டமைப்பே அப்படித்தான், பார்ப்பனிய இந்தியாவோட கட்டமைப்பே அப்படித்தான். இங்க இந்த திருப்பதி விவகாரத்தையும் கூட நீங்க இந்த லட்டு விஷயத்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வெளியிடாம ஏதோ ஒரு தனிநபரோ இல்ல ஆந்திராவிலேயே மாற்று கட்சி இந்துத்துவ அமைப்போட பாஜகவோட சமரசம் இல்லாத வேற ஏதாவது எதிர்கட்சிகள் இதை வெளியிட்டு இருந்தாலோ இல்லை யாராவது ஒரு தனிநபரோ இல்லை வேற ஏதாவது இயக்கங்களோ இதை வெளியிட்டு இல்லை பக்தர்களே கூட இதை வெளியே சொல்லியிருந்தா, குற்றச்சாட்டை வச்சிருந்தா இது இவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குமானா ஒருவேளை பரபரப்பை கூட ஏற்படுத்தியிருக்கோம். ஆனா இதுக்கு நடவடிக்கை என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னா, யார் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ அவங்கள கைது பண்ணியிருப்பாங்க, குற்றஞ்சாட்டு வைக்கிறவங்களை கைது பண்ணியிருப்பாங்க, வீடியோவை டெலீட் பண்ண சொல்லியிருப்பாங்க, குற்றச்சாட்டு வச்சவங்களை மிரட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்கணுமோ கொடுத்துருப்பாங்களே தவிர இந்த விவகாரம் உண்மைதான் இல்லை இந்த உண்மையா என்னன்னு ஆராய்ந்து பார்ப்போம், உண்மையா இருந்தா ஊழல்வாதிகளை இந்த லட்டு தயாரிப்புல இருக்கிற ஊழல்வாதிகளை தண்டிப்போம் அப்படின்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் குற்றஞ்சாட்டு வைக்கவே தான் அது வெளியில பேசு பொருளாகவும் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் மீது அவதூறு பரவாமலும் இருக்கு. அதுக்கு பதிலா முன்னாள் முதலமைச்சர் பலி பலிகடாவா மாறி இருக்காருன்னு தான் நமக்கு தோணுது. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ மாட்டு கொழுப்புக்கு பதிலா இல்ல கொழுப்புல இருந்து வர நெய்க்கு பதிலா ஒருவேளை மாட்டு கோமியம் கலந்ததா சர்ச்சை வருதுன்னு வச்சுங்களேன். ஆதவன் ஜி தீச்சன்யா அப்படிங்கிறவர் வந்து இந்த பதிவை போட்டிருந்தார். மாட்டு கொழுப்புங்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை, ஒருவேளை மாட்டு மூத்திரமா இருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது இன்னமும் உண்மைன்னு தான் நமக்கு தோணுது. ஒருவேளை இப்படி ஏறு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அது மாட்டு மூத்திரம் சேர்க்கப்படுது இல்லை ஏதாவது அங்க அன்ஹைஜீனிக்கா ஃபாலோ பண்றாங்க, மாட்டு மூத்திரம் தெரியாம கலக்குது அப்படின்னு சொன்னா அந்த குற்றச்சாட்டு வந்து வந்திருந்தா ஒருவேளை இந்த பார்ப்பன கும்பல் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, ஆமாங்க இது கிருமி நாசினி, இது ஆரோக்கியம், இது தெய்வத்தன்மை, இது புனிதமானது, அறிவியல்ல சொல்லியிருக்கு, ஆராய்ச்சியில சொல்லியிருக்குன்னு கூட துணைக்கு அறிவியலை வேற இழுத்திருப்பாங்க. அதையெல்லாம் பெருசா பேசு பொருளா ஆக்கியிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மாட்டு மூத்திரம்னா பிரச்சனை கிடையாது, மாட்டு பால்னா பிரச்சனை கிடையாது, மாட்டு நெய்யினா பிரச்சனை கிடையாது, ஏன் மாட்டு சாணின்னா கூட பிரச்சனை கிடையாது, மாட்டு கறினாலோ மாட்டு கொழுப்புனாலோ தான் பிரச்சனை. அப்பதான் இதை ஊதி பெருசாங்களே தவிர மாட்டு மூத்திரம் சேர்த்திருந்தா கூட இதை பெரிய இஷ்யூவா எடுத்திருக்க மாட்டாங்க. இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் களைஞ்சிட்டு இது எல்லாம் தவிர்த்துட்டு ரொம்ப சாதாரண பொது அறிவு கொண்டு அணுகணும் அப்படின்னா இந்த இந்த லட்டு விஷயத்த, பீஃப் லட்டு விஷயத்த நமக்கு இது ஒன்றும் பெரிய பகுத்தறிவாளர்களுக்கோ முற்போக்காளர்களுக்கோ இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம எல்லாம் எதுக்கு இதை பேசு பொருளாக ஆக்குறோம் இல்லை விவாதிக்கிறோம் அப்படின்னா, பார்ப்பனர்களோட ஊழல் தந்திரம் அவங்களோட குட்டு வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தானே ஒழிய இது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. ஏன்னா இங்க அந்த லட்டு லட்டுல கலக்கப்பட்டதா சொல்லப்படுறது வந்து இப்போ இதை டீ தூள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, டீ தூள் கலப்படம் அப்படின்னா அதுல அது புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது, மற்ற உணவுப் பொருட்கள் எல்லாம் கலக்கிறது எல்லாம் கலப்படமாக இருக்கிறதெல்லாம் புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு சிவியரான சில விஷயங்கள்லாம் கலக்கிறாங்க, தவறான பொருட்களை கலக்கிறாங்க, உணவுப் பொருள் அல்லாத விஷயங்களை கலப்படமாக கலக்கிறாங்க அப்படின்ற பெரும் குற்றச்சாட்டெல்லாம் வருது. ஆனால் இந்த லட்டு விவகாரத்தில் மாட்டு கொழுப்பு அப்படிங்கிறதும் மீன் எண்ணெய், பன்றி கொழுப்போ பன்றி கொழுப்புல இருந்து வர நெய்யோ அது ஒரு உணவுப் பொருள் தான். இங்க மத அடை மத அடிப்படையில ஒரு உணவு அரசியல் மிக வலுவா பார்ப்பனிய கும்பலால கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இது பெரும் பேசு பொருளாகவும் எதிர்ப்புக்குரியதாகவும் மாறுதே தவிர அது உணவுப் பொருளானா உணவுப் பொருள் தான், ரொம்ப சாதாரண உணவுப் பொருள். அதை சாப்பிட்டா ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை வருமானா வராது. உங்க மத நம்பிக்கைக்கு தான் அது பிரச்சனை. மத நம்பிக்கைங்கிற பேர்ல திணிக்கப்படுற உணவு அரசியலுக்கு தான் அது பிரச்சனையே தவிர மற்றபடி யார் சாப்பிட்டாலும் யாரோட உடலுக்கும் கெடுதி இல்லை. ரொம்ப சாதாரண பொது புத்தியிலையும் பொது அறிவிலையும் நாம் இதை அணுகுனாலும் கூட இது ஒன்றும் பெரிய கலப்படமோ பெரிய விவாத பொருளோ கிடையாது. சாதாரண உணவுப் பொருள் தான். இந்த நெய்க்கு மாற்று அந்த நெய்யின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இதில் மிக முக்கியம் ஆச்சாரம் பீச்சோரம் அப்படின்னோம் நாங்கள் அப்படியே பரிசுத்தமானவங்க, நெத்திலிருந்து ஒரு முறை பிறந்தோம், கழுத்திலிருந்து ஒரு முறை பிறந்தோம், அம்மா வயிற்றுலேருந்து ஒரு முறை பிறந்தோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு நம்மளை தீண்டத்தகாதவர்கள் சூத்திரர்கள்னு சொல்லிட்டு சுத்துதில்ல ஒரு கும்பல். அப்படியே நாங்கள் சுத்தமாக ஆச்சாரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துதில்ல இந்த கும்பல். இந்த கும்பல் காசுக்காக, அதிகாரத்துக்காக, பணத்துக்காக, பதவிக்காக என்னெல்லாம் வேலை பண்ணுது அப்படின்றத அம்பலப்படுத்துதான் தமிழ்நாட்டில் இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாக ஆயிருக்கு. வேற எந்த காரணமும் கிடையாது. பார்ப்போம் தொடர்ந்து இந்த விஷயம் எங்கே போய் முடியுது அப்படின்னு. ஏன்னா பிரிக்க முடியாதது எதுவோ திருப்பதி லட்டும் மாட்டு கொழுப்பும் அப்படிங்கிற அளவுக்கு இது பெரும் பேசு பொருளாகவும் விவாதத்திற்குரிய பொருளாகவும் அரசியல் சலசலப்பு மிக்கதாகவும் அரசியல் களத்தில் தொடர்ந்து பேசு பொருளாகவே இருந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துக்கு போய் இது நிற்கிது அப்படிங்கிறத கவனிப்போம், தொடர்ந்து விவாதிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.